ஆண்டாள் சித்தி. நாம் எல்லவரும் அறிந்த செய்தி ஆண்டாள் ரங்கனை மணந்து ஸ்ரீரங்கத்தினுள் புகுந்தாள் என்பது. பின் அவள் ஒரு பக்தை என. இல்லை, அவள் பக்தை அல்ல, அவள் ஒரு பெரிய யோகி ஆவாள். அவளும் யோகம் பயின்று அதுவும் கண்மணி தவம் செய்து சுழி வாசல் திறக்கப் பெற்று சுழி உச்சியில் கண்ணனுடன் ஐக்கியம் ஆன பெரிய யோகி ஞானி ஆவள். ஆனால் வைணவ உலகம் இதை பக்திமயமாகத்தான் பார்க்குது. என் செய்வது? பாவம். அறிவு விளக்கம் இல்லை. ஆண்டாள் செய்த கண்மணி திருவடி தவத்துக்கு சான்று. சாந்தோக்கியோ உபனிஷதம் பிரமாணம். பிரஜாபதி இந்திரனுக்கும் அசுரர் தலைவன் விரோசனனுக்கும் கூறிய ஞான உபதேசம். கண்ணின் பாவையில் ஆடும் ஒளியே பிரம்மம் ஆகும். இது அழிவில்லாத பரம் ஆகும். காலத்தைக் கடந்து நிற்கும் பொருள். பிரம்மம் ஆன்மா ஆன்ம ஒளி. பயிற்சி: பாத்திரத்தில் வைத்திருக்கும் நீரில் உங்கள் முகத்தை பார்க்கவும். அதில் பரத்தின் காட்சி கிடைக்கும். ஆண்டாளும் நீரில் தன் கண்ணில் கண்ணனைக் கண்டுதான் பயின்றாள். அவள் காலத்தில் கண்ணாடி கிடையாது, ஆகையால் நீரில்தான் பயிற்சி நடந்துள்ளது. அவள் செய்த தவத்திற்கு சான்று. நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை, மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலிழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா. டி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். பொருள்: சுழுமுனை வாசல் காப்பான்கள் தாழ் திறக்கவும் எனக் கேட்டுக்கொள்கிறார். இந்த வாயிலை உள்ளே இருந்துதான் திறப்பார்கள். அது சொர்க்க வாசல், பரமபத வாசல் ஆம், ஆன்ம தரிசனத்துக்கு வழிவிடும் வாசல். இது வள்ளல் பெருமான் கூறும் புருவக்கண் பூட்டு திறப்பு ஆம். ஞானிகள் கருத்து ஒத்துமை இருக்கும், வேறுபாடே இல்லை. ஆண்டாள் ஞான அனுபவம் வேண்டி விண்ணப்பிக்கும் பாடல். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதில் சுழி உச்சி திறந்து வெட்ட வெளி துவாத சாந்த அனுபவம் வேண்டும், ஆன்ம அனுபவம் அதன் கலப்பு வேண்டும் என தன் பிரார்த்தனை வைக்கிறாள். அவள் பக்திமான் அல்ல, அவளுக்கு உள்ளுணர்வு உணர்த்த அவள் ரங்கன் ஆகிய ஆன்மாவுடன் கலப்பது உறுதி ஆகிவிட்டபடியால் அதுதான் கூடாரவல்லி என்ற வைபவமாக கொண்டாடப்படுது.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என தொடங்கும் பாடல் வரிகள். ஆண்டாள் சித்தி. அவள் வாழ்வியல் லட்சியமாகிய ரங்கனுடன் திருமணம் ஆன்ம கலப்பு நடந்து விடுகிறது. இதை கொண்டாடுவதுதான் ஸ்ரீவில்லி ஆண்டாள் தேரோட்டம். இந்த பத்து நாள் வைபவத்தில் ஒரு நாள் தேரோட்டத்தில் பதினாறு வண்டி சப்பரத்தில் ரங்கனுடன் வீதி உலா வருவார். அதென்ன பதினாறு வண்டி சப்பரம்? பதினாறு என்பது பூரண சந்திரனை குறிப்பது, அமுத நிலை குறிப்பது. அதாவது ஆண்டாள் பூரண அறிவு ஆன்ம நிலை எட்டி அதனுடன் ஒன்றிவிட்டதை உலகுக்கு அறிவிக்கவே உணர்த்தவே இந்த திருவிழாவில் இந்த தேரோட்ட வீதி உலா. ஆண்டாள் ஆன்ம அனுபவம் பெற்றதை குறிக்கும் விழா. ஆன்ம ஞானி பிரம்ம ஞானி ஆகிவிட்டாள் என்பதை உலகுக்கு அறிவிக்கும் விழாதான் தேரோட்டம். ஆகஸ்ட் ஆண்டாள் பிரம்ம ஞானி ஆனதுதான் அவள் அடைந்த சித்தி. துவாத சாந்த வெளி அடைந்த அனுபவம் என அறிய வேண்டும். முற்றும்.